விழுப்புரம் நகராட்சியில் நடைபெற்ற நகர்மன்ற கூட்டத்தில் பரபரப்பு நிலவியது. அதிமுக கவுன்சிலர் தனது பதவியை ராஜினாமா செய்ய உள்ளதாக கூறி வெளிநடப்பு செய்துள்ளார். ஒன்றாவது வார்டு உள்ளிட்ட பல வார்டுகளில் குடிநீர், பாதாள சாக்கடை, சாலை போன்ற அடிப்படை வசதிகள் சரிவர இல்லை என கூறி இதுகுறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஒன்றாவது வார்டு உறுப்பினர் கோல்டு சேகர் கூட்டத்தில் கோரிக்கையை முன்வைக்க முயன்றார். அப்போது அவருக்கு பேச வாய்ப்பு வழங்காமல் நகர்மன்ற தலைவர் தமிழ்ச்செல்வி பிரபு அனுமதி மறுத்ததாக கூறப்படுகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கோல்டு சேகர் தனது பதவியை ராஜினாமா செய்யப்போவதாக அறிவித்து கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்ததால் விழுப்புரம் நகராட்சியில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது.
ஆ சொல்லுங்கண்ணா.
வார்டு ஒன்று வார்டு ஒன்றில் இருக்கிற பிரச்சனைகளை வந்து நான் எடுத்துக்காட்டி சொல்லிகிட்டு இருந்தேன். அதேமாரி எங்கள் வார்டு பகுதியில் குப்பையை வந்து கொட்டி கிடக்குது. பல நாளாகவே நான் கவுன்சிலர் வந்ததுலேருந்து அந்த சைடு வந்து நகர் பகுதியில் இருக்க குப்பைலாம் பல இது வார்டுலேருந்து அந்த பகுதி தான் இப்போ தாழ்வான பகுதின்னு சொல்லி உள்ளே கொட்டி அசுத்தம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல வெறும் நாற்றம் கீத்தம் அடிச்சுட்டு பல முறை அந்த எம்ஹெச்ஓ மேடம்கிட்ட சொல்லிட்டேன். அவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம வார்டு சூப்பர்வைசர் ஒரு தம்பி இருந்தாப்புல அவனை நெமோ பண்ணி கொடுத்துறாங்க. அவனை மட்டும் நெமோ பண்ணால் போதுமா, மற்ற வார்டு பகுதியிலேருந்து எத்தாந்து கூட்டுற சூப்பர்வைசர் சேர்த்தானே நெமோ பண்ணுன்னு கேட்டதுக்கு அவங்க வந்து சரியான பதில் அளிக்கலை. அதேமாரி எங்கள் வார்டு பகுதியில் நகராட்சி குப்பை கான்ட்ராக்ட் எடுத்து ஆள் இது வரைக்கும் நாங்கள் பார்த்தது கிடையாது. அதேமாரி நகராட்சி பாதாள சாக்கடை எடுத்தவங்க நான் பார்த்தது கிடையாது. நகர பகுதியில் எங்கள் பகுதியில் ஃபுல்லாகவே பாதாள சாக்கடை பிரச்சனை, குப்பை பிரச்சனை, தண்ணீர் வாட்டர் லைன் பிரச்சனை எல்லாமே இருக்குது. கேட்டதுக்கு அவங்க சரியான பதில் எனக்கு கொடுக்கல. அதை வந்து என்னை உட்கார சொல்லிட்டு என் பிரச்சனையை நான் சொல்ல வரேன் உட்கார சொல்லிவிட்டு மற்ற வார்டு உறுப்பினர் பேச விட்றாங்க. அதிமுக வார்டு உறுப்பினர் பேசக்கூடாதுன்னு இருக்கிறாங்க. மக்களுக்கு வந்து வார்டில் இருக்கிற பிரச்சனையை வெளிப்படுத்தக்கூடாதுன்னு இருக்கிறாங்க. நகரத்தில் இருக்கிற பிரச்சனை வெளியே தெரியக்கூடாதுன்னு எங்களை வந்து முடக்கிறாங்க.
நீங்கள் ரிசைன் பண்ண போகிறேன்னு சொன்னீங்க.
ஆமாம், இதுமாரி நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு மக்கள் மன்றத்தில் நம்ம வாய்ப்பு கொடுக்கலன்னா நம்ம எப்படி வந்து அந்த மன்றத்துலையும் நம்ம இதை பேச முடியும்? அதுக்கு நம்ம வந்து ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டு மக்களுக்கு சேவை ஒன்றுமே நடக்கலையே, அது நம்ம என்ன பண்ண முடியும்? ராஜினாமா தான் பண்ணிட்டு வெளில வர முடியும். மற்ற ஆளுங்களை பேச என் கோரிக்கையை கேட்க மற்ற ஆளுங்களை பேச சொல்கிறப்ப அப்போ நம்மளை அதிமுக பேசுகிற வார்த்தைகளை வெளியில் வந்து வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடுக்கிறாங்க. அப்போ எப்படி நம்ம மக்களுடைய கோரிக்கை வந்து விழுப்புரம் நகர பகுதிய மக்களை கோரிக்கை மன்றத்தில் எப்படி நாங்கள் பேச முடியும்?
அதிமுக கவுன்சில் குறிப்பிட்டு பண்றாங்களா எப்படி சார்?
இப்போ அதிமுக கவுன்சில், நான் அதிமுக கவுன்சில் தானே, அப்போ என்ன உட்கார கொள்ளத்துக்கு நான் நகர்மன்ற உறுப்பினர் நான் கேள்வி கேட்கக்கூடாதா?
ஆ
தெருநாய் பிரச்சனை பற்றி இப்போ நடவடிக்கை எடுக்கிறாங்களா?
என்ன சார், தெருநாய் பிரச்சனை இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கலை.
தெருநாய்கள் பிரச்சனை.
எம்ஹெச்ஓன்னு சொல்கிறோங்க. அவங்க வேலை என்ன பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியணும். அவங்க வேலை கரெக்டாக சுகாதாரம் கெட்டு போய் கிடக்குது. வர காலம் மழை காலம், இப்படி குப்பையை கொட்டிக்கிட்டு பாதாள சாக்கடை நாற்றம் அடிச்சு அடிச்சுக்கிட்டு குடிநீர் வாட்டரில் கலந்துட்டு வந்தோன்னா இதெல்லாம் அவங்க பேசக்கூடாது. வந்தோமா மீட்டிங்கில் வந்தோமா போனோமான்னு இருக்கணும்னு ஆசைப்பட்றாங்க உங்களுக்கு.
சார், இந்த நாலு வருஷத்தில் ஒன்றாவது வார்டுக்கு என்ன தான் செஞ்சுருக்கிறாங்க?
சார், இப்போ எல்லா வார்டுக்கும் சேர்த்து சொல்கிற ஒரே விஷயம், என் வார்டுக்குன்னு இல்லை, என் வார்டில் நான் கேட்கறது ரயில்வே கேட்டுக்கிட்டே தண்ணி நிற்கிது.
ஆ.
அதை நான் கேட்டுட்டு இருக்கேன், ரொம்ப வருஷமாக கேட்டுட்டு இருக்கிறேன். பாதாள சாக்கடை நான் வந்ததுலேருந்து கேட்டுருக்கிறேன். எங்கள் நகர் ஓல்டு டவுனு வந்த காலத்துலேருந்து நான் கேட்டுட்டு இருக்கிறேன். இது வரைக்கும் பாதாள சாக்கடை இது வரைக்கும் என்ன இதே தெரியல. எக்ஸ்சேஞ்ச் ஏரியா ஏரியாவில் இப்போ வந்தது இல்லை, நம்மளது ஓல்டு டவுன், அது இது வரைக்கும் பாதாள சாக்கடை எதுவுமே பண்ணலை. வாட்டர் லைனும் கேட்டுக்கிட்டாண்டா வாட்டர் லைன் கிடையாது. அந்த வாட்டர் லைனுக்கு ஒரு கொஞ்சம் தெரு ஒரு பத்து தெரு வச்சு சப்ஜெக்டில் வச்சு கொடுத்துக்குறாங்க, ஸ்கீமில் வச்சு கொடுத்துக்குறாங்க, அவ்வளோதான். மற்றது எதுவும் பண்ணல அவங்க.
வாங்க மேடம்.